வணக்கம். Thulaam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 18, 2023 முதல் டிசம்பர் 24, 2023 வரை. இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் அதிர்ஷ்டத்தை அதிகம் சார்ந்து இருக்காதீர்கள் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் அதிர்ஷ்டமே மிகவும் சோம்பேறித்தனமானது என்பதை நீங்களும் நன்கு புரிந்து கொள்கிறீர்கள். எனவே சிறந்த ஆரோக்கியத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கேது 12ஆம் வீட்டில் இருப்பதால் உங்களின் பணம் எங்கு செலவாகிறது என்பதை கவனிக்க வேண்டியதிருக்கும். இல்லையெனில் வரும் வாரத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே இந்த நேரத்தில் உங்கள் கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் ஒரு பண்டிகை சூழ்நிலை இருக்கும் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் மகிழ்ச்சியை பார்த்து உங்கள் முகத்தில் ஒரு புன்னகை தோன்றும் மற்றும் குடும்ப மகிழ்ச்சியை அடைவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஐந்தாம் வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் உங்களின் உழைப்பின் பலனாக உங்களின் தொழிலில் நல்ல பலன்கள் கிடைக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் பணியிடத்தில் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும் மற்றும் உங்கள் ஆடம்பரங்களை நிறைவேற்றுவதை மறந்து இந்த நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் நீங்கள் பதவி உயர்வு பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் மாணவர்கள் ஆரோக்கியமாக இருக்க சரிவிகித உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் கல்வி கற்கும் உங்கள் வேகம் தடைபட வாய்ப்புள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் இதன் காரணமாக நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே ஆரம்பத்திலிருந்தே உங்கள் உடல்நலத்தில் அலட்சியமாக இருக்காதீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 18, 2023 முதல் டிசம்பர் 24, 2023 வரை. வியாழன் ஆறாவது வீட்டில் நுழைவதால் இந்த வாரம் உங்கள் உடல்நிலை குறித்து சற்று எச்சரிக்கையாக இருப்பீர்கள். இதன் காரணமாக முன்பை விட நன்றாக சாப்பிடுவதை நீங்கள் காணலாம். எனவே உங்கள் வாழ்க்கை முறையை ஆரோக்கியமாக வைத்து நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கவும். சிறிய ரியல் எஸ்டேட் மற்றும் நிதி பரிவர்த்தனைகளுக்கு இந்த வாரம் மிகவும் சாதகமானது. எவ்வாறாயினும் இப்போதே பெரிய முதலீடு செய்வதை தவிர்க்கவும். அவ்வாறு செய்ய முடியாவிட்டால் மூத்த அல்லது அனுபவம் வாய்ந்த நபரின் உதவியின் பின்னரே உங்கள் பணத்தை எந்த பெரிய முதலீட்டிலும் முதலீடு செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த வாரம் நீங்கள் உங்கள் பணியிடத்திலிருந்து சீக்கிரம் வீட்டிற்கு வர முயற்சிப்பீர்கள். அதில் நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள். சனி நான்காவது வீட்டில் இருக்கிறார். எனவே உங்களுக்கு முன்னால் இருக்கும் எந்த பழைய ஆல்பம் அல்லது குடும்பத்தின் பழைய புகைப்படம் குடும்பத்தின் பழைய நினைவுகளை புதுப்பிக்க முடியும்.
மேலும் அந்த சூழலில் பழைய நினைவுகளை நீங்கள் நினைவில் கொள்வீர்கள். வியாபாரம் தொடர்பான உங்கள் ராசிக்காரர்களுக்கு கிரகங்களின் பெயர்ச்சி நிலை காரணமாக இந்த வாரம் உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்கான பல சுப வாய்ப்புகள் கிடைக்கும். இதன் காரணமாக முன்பு மோசமடைந்து இருந்த நிலைமை இந்த காலகட்டத்தில் மீண்டும் பாதைக்கு வரும். உயர்கல்விக்கு தயாராகும் மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த வாரத்தின் ஆரம்பம் உங்களை கடினமாக உழைக்கச் செய்யும். ஆனால் இதற்குப் பிறகு நீங்கள் குறைவாக வேலை செய்தாலும் அதிக மதிப்பெண்களை பெற முடியும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் டிசம்பர் 18, 2023 முதல் டிசம்பர் 24, 2023 வரை. நீங்கள் தொடர்ந்து ஓடினால் கடினமான மேற்பரப்பில் ஓடுவதற்கு பதிலாக மணல் அல்லது மண்ணில் ஓடவும், ஓடும் காலணிகளை மட்டும் அணிந்து கொள்ளவும். இது உங்கள் பாதங்களில் எந்த மோசமான விளைவையும் ஏற்படுத்தாது என்பதால் இது உங்கள் செரிமானத்தை வலுப்படுத்தவும் உதவும். இதன் மூலம் உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதோடு உங்கள் பழைய பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட முடியும். வியாழன் 5ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் தேவையில்லாத பொருட்களை வாங்குவதன் மூலம் தேவையில்லாமல் செலவு செய்ய நேரிடும். அத்தகைய சூழ்நிலையில் எதையும் வாங்குவதற்கு முன் உங்களிடம் ஏற்கனவே உள்ள பொருட்களை பயன்படுத்த வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுடன் இந்த வாரம் நீங்கள் சில நிதானமான தருணங்களை செலவிட முடியும். இந்த நேரத்தில் உங்கள் பெற்றோரின் பழைய அறிமுகமானவர்களை சந்திக்கவோ அல்லது அவர்களைப் பற்றி புதிய மற்றும் முக்கியமான விஷயங்களை கேட்கவோ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ராகு 4வது வீட்டில் இருப்பதால் கூட்டாண்மையில் வியாபாரம் செய்பவர்கள் இந்த வாரம் தங்கள் பங்குதாரர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று உணர்வார்கள். இதன் காரணமாக உங்கள் மனதில் ஒருவித ஏமாற்றம் ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அவர்களுடன் அமர்ந்து ஒவ்வொரு பிரச்சனையையும் விவாதத்தின் மூலம் தீர்க்க முயற்சிப்பது நல்லது. அப்போதுதான் சூழ்நிலைகளை மேம்படுத்த முடியும். இந்த வாரம் மாணவர்களுக்கு கல்வி அல்லது ஏதேனும் ஒரு பாடம் குறித்த சந்தேகங்கள் இருந்தால் அவை முற்றிலும் நிவர்த்தி செய்யப்படும். குறிப்பாக இந்த ராசிக்காரர்கள் ஹார்டுவேர் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ், கம்பெனி செக்ரட்டரி, சட்டம், சமூக சேவை போன்ற துறைகளில் பயின்று வருபவர்கள் இந்த நேரத்தில் தங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப மகத்தான வெற்றியை பெறலாம். எனவே அற்ப விஷயங்களையோ அல்லது வீட்டுப் பிரச்சினைகளையோ நினைத்து நேரத்தை வீணாக்காமல் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.